Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் ஐடிவி மாநில செயலாளர் திரு vivinbaskar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
பாஜகவினர் சொல்றாங்க, இங்க தமிழகத்துல வந்து ஆட்சி சரியா இல்ல, சோ அரசியல் சட்டப்படி கவர்னர் வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா மத்திய அரசு நினைச்சா இன்னைக்கு மாநில அரசு நாளையில இருந்து இங்க இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழகத்துடைய சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு, யாரோ முன்பகை இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, குடும்ப தகராறு, அதுக்காக வெட்டிட்டு சாகுறாங்க, கொல்றாங்க, படுகொலை பண்றாங்க, அதுக்கு தமிழக அரசு பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு சொல்றாரு.
மேடம். மணிப்பூர்ல ஒன்று நடந்துன்னா மத்திய அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கணுங்கிறீங்க. உங்க மாநிலத்துல உங்க உங்களுடைய முதல்வருடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு கீழே ஒரு தவறு நடந்தா நாங்க பொறுப்பு இல்லைன்னா இது என்ன மேடம் அர்த்தம்? இது பொறுப்பில்லாத ஒரு அமைச்சரோட சொல்லக்கூடிய பதிலாக தான் இருக்குது. இதுக்கு தான் உங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்தாங்களா? அப்ப எல்லாரும் என்ன சொல்றீங்க? எல்லாரும் வீட்டுக்கு ஒவ்வொரு துப்பாக்கி கொடுத்துருங்க, நாங்களே எங்களை பாதுகாத்துக்கிறோம். செய்வீங்களா? செய்வார் அவரு ரகுபதி அவர்கள்? அவரை தேர்ந்தெடுத்ததுடைய நோக்கம் என்ன மேடம்? இந்த மக்கள் வந்து அமைதியா வாழணும், புரியுதுங்களா? அப்போ ரவுடிகளை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லுங்க.
அவர் சொல்றாரு, கணக்குப்படி போன ஆட்சியை விட இப்ப கம்மியா இருக்கு அப்படின்றாரு.
போன ஆட்சி வேண்டான்னு தானே உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. கம்மியா இருக்கு அதிகமா இருக்குங்கிறத பத்தி பேசல, இருக்கவே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே உங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை செய்ய முடியுதா உங்களால மேடம்? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு டிவி ஆன் பண்ணீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலுல இருந்து அஞ்சு கொலை நடக்குது, புரியுதுங்களா? அஞ்சு இடத்துல கஞ்சா கடத்துறாங்க, அதுல மூணு பேர் dmk காரனாகிறாங்க, புரியுதுங்களா? போதைப் பொருளுடைய பழக்க வழக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல. அபின் கடத்துறதாகட்டும், கஞ்சா கடத்துறதாகட்டும், இது வந்து புறையோடி போயிருச்சு இன்னைக்கு. அதனால இதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய இடத்துல முதல்வர் அவர்கள் இருக்கிறார். முதல்வர் திறனற்றவராக இருக்கிறார். அதனால இன்னைக்கு இங்க வந்து எல்லா இடத்துலயும் தேனாறு பாலாறு ஓடுற மாதிரி இந்த கஞ்சா ஆறும் அப்படின்னு ஓடிட்டு கிடக்குது
இது ஒரு ரெண்டு மூணு மாசம் முன்னாடியே இந்த நிலை தான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுல. திரும்பவும் மக்கள் நாற்பதுக்கு நாற்பது கொண்டு வர திரும்பவும் வராங்க அப்படின்னா அந்த ஆட்சி மேல ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குனால தானே கொண்டு வராங்க.
மேடம். இன்னைக்கு பாருங்க, மூணு மூ ஒரே நாள்ல மூணு கொலை மேடம், புரியுதுங்களா? இந்த திறனற்ற அரசாங்கத்தினுடைய வெளிப்பாடு. நாற்பதுக்கு நாற்பது கொண்டு வர்றாங்க அப்படின்னா காசு கொடுக்குறாங்க, ஓட்டு போட்டாங்க மக்கள், புரியுதுங்களா? இவங்க மேல இருக்கிற நம்பிக்கையினால பண்ணல, அவங்க காசை வாங்கி காசை கொடுத்தாங்க, வேற வழியே இல்லை, அதனால போட வேண்டியதா போச்சு. இவங்கதான் ப நீங்க பகுத்தறிவு பேசுவாங்க, காசை கொடுத்துட்டு பால் மேல சத்தியம் வாங்குவாங்க, சொம்பு பாலை வச்சுக்கிட்டு இதுல சத்தியம் பண்ணுங்கம்பாங்க. அந்த மாதிரி கூட்டம் இது. வெங்கடாச்சலபதி போட்டோ வச்சுக்கிட்டு சத்தியம் வாங்குவாங்க, அந்த மாதிரி கூட்டம். பகுத்தறிவு வந்து வெளியில தான், அவங்களுக்கு கிடையாது. அதனால மக்களை வந்து குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது மேடம். ஆட்சியாளர்கள் சரியில்லைங்கிறோம். திறனற்ற முதல்வராக இருக்கிறங்காட்டிக்கு தான் இங்க எல்லா கொலைகளும் நடக்குது. கஞ்சா புறையோடி போயிருக்கிற காரணமே இவர் தான்.
அமைச்சர் உதயநிதி சொல்றாரு ஒருத்துல பேசும்போது, நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டே வெளில வரக்கூடாதுன்றது, ஐம்பது வருஷம் முன்னாடி உனக்கெல்லாம் எதுக்கு, அதாவது பெண்களுக்கு எதுக்கு கல்வி அப்படின்ற மாதிரி ஒரு கும்பல் பேசிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அன்னைக்கு புதுமை பெண் திட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் மாணவிகள் பார்க்கும்போது மூணு லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்றார்.
தமிழ்நாடு தவிர வேற எங்கேயுமே பெண்கள் வந்து பயனடையலையா மேடம்? வீட்டு விட்டு எங்கேயுமே வெளியில வரலையா? அமெரிக்காலெல்லாம் வந்து மேடம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து சம உரிமையோட வந்துட்டாங்க. அப்போ அமெரிக்காவுக்கும் திமுக தான் காரணமா மேடம்? மேடம் இவங்க வந்து மேடம் நீங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியே திமுகன்றுவாங்க, புரியுதுங்களா? எங்க தலைவர் annamalai அவர்கள் மாதிரி ஆளுங்க இல்லை, எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஹெச் ராஜா மாதிரி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாடு உட்பட இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி திமுகன்றுவாங்க. அது கலைஞர் தான் வாங்கி கொடுத்தாருன்னே சொல்லிடுவாங்க, புரியுதுங்களா? கேட்கறவங்க ஏன பயிலா இருந்தா எரும மாடு ஏரோப்ளைன் ஓட்டுச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்குது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பேச்சு.
ஆனா ஐஎன்டி கூட்டணியில இருக்க ஒரு எம்பி பாராளுமன்றத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ பாஜக என்ன நினைப்புல இருக்காங்கன்னா, இப்ப முடிஞ்ச இந்த பத்து வருஷத்துலதான் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்ச மாதிரி பாஜக ஒரு நடிப்பு நடிக்கிறாங்கன்றாங்க.
உண்மையாலுமே மேடம் இப்பதான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு.
அதாங்க, மத்த கட்சின்றப்போ உங்களுக்கு அக்செப்ட் பண்ண முடியல, ஆனா பாஜகன்றப்போ கட்சிக்காரங்க அப்படித்தானே சொல்லுவாங்க.
கிடையவே கிடையாது மேடம். மேடம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து மேடம் ஒரு சாதாரண ஏழையினுடைய மகன் எம்பிபிஎஸ் இன்னைக்கு படிக்க முடியுது மேடம். அன்னைக்கு படிக்க முடிஞ்சுதா? யோசிச்சு சொல்லுங்க. இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய எம்பிக்கள்ல குறைஞ்சபட்சம் பத்து சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கிறாங்க. காங்கிரஸ் பீரியட்ல இருந்தாங்களா சொல்லுங்க? இன்னைக்கு டெக்னாலஜி எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிருக்கு. காங்கிரஸ் பீரியட்ல பணக்காரர்களுக்கு மட்டுமே அது இருந்தது. இன்னைக்கு அப்படி கிடையாதுல்ல. அதைத்தான் சொல்றோம். இந்த பாஜக வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே உண்டான சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு வந்து திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர் ஆனது யாரோட இதில் பீரியட்ல? அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவர் ஆனது யாரோட பீரியட்ல? இதெல்லாம் விடுங்க, பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்குறாங்களே மேடம், இன்னைக்கு யாருக்கு மேடம் கிடைக்குது? அதெல்லாம் சாதாரண மக்கள், அவங்களாம் ஏழை மக்கள், நம்மளோட நம்மளா ஒன்னா இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது. ஆனா காங்கிரஸ் பீரியட்ல அப்படி கிடைச்சதா மேடம்? சோனியா காந்திக்கு அவர் டாக்டரா இருந்திருப்பார், ஒரு நாள் வந்து ஊசி போட்டிருப்பார், அவருக்கு பத்மஸ்ரீ விருது. புரியுதுங்களா? ராகுல் காந்திக்கு வந்து காய்ச்சல் அடிச்சிருக்கோம், அன்னைக்கு வந்து அவர் பார்த்திருப்பார், அவருக்கு பத்மஸ்ரீ விருது. புரியுதுங்களா? சோனியா காந்தி வாழ்கன்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார், அவரு பெரிய பணக்காரரா இருப்பார், மும்பையில இருப்பார், அவருக்கு பத்மஸ்ரீ விருது. இப்படித்தானே மேடம் இருந்தது. அவங்களாம் யாருன்னே தெரியாது. ஆனா இன்னைக்கு பத்மஸ்ரீ விருது கிடைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டுக்காக உழைத்தவர்களா இருக்கிறாங்க, சாதாரண மக்களா இருக்கிறாங்க, நம்மளோட நம்ம மக்களா இருக்கிறாங்க.
இது எப்பேற்பட்ட ஒரு ஒரு அதிசயம் பாருங்க. பாஜக வந்தங்காட்டிக்கு இது சாத்தியமாச்சு. ஒரு ஏழை தாயினுடைய மகனா பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரா வந்தங்காட்டிக்கு அது சாத்தியமாச்சு. மன்னர் மன்னர் வகையறால இருந்து வரல அவர், சரிங்களா? ராகுல் காந்தி மாதிரி அவங்க தாத்தா பெரிய பணக்காரரு, அவங்க அப்பா பெரிய பணக்காரர்ல இருந்து வரல. ஒரு தா ஏழை தாயினுடைய மகனா இருந்து வந்தங்காட்டி தான் இதெல்லாம் சாத்தியமாச்சு.
பட்ஜெட்ல வந்து தமிழக பேரு வரல அப்படின்றதுனால kanimozhi அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி தமிழக மக்களுக்கானதெல்லாம் நீங்க கொடுக்கல, dayanidhimaran அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப நாங்க எதுக்கு உங்களுக்கு வந்து வரி கட்டணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்களே.
பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூத்தி பதினோரு கோடி ரூபாய், புரியுதுங்களா, ஒதுக்கி இருக்கிறாங்க உள்கட்டமைப்புக்கு. தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சபட்சம் பத்து சதவீதம் வரப்போகுது, சரிங்களா? அது தமிழ்நாட்டுக்கு கிடை வராதா மேடம்? சொல்லுங்க. மூணு லட்சம் கோடி வந்து பெண்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க, பெண் பெண்களுடைய மேம்பாட்டுக்கு ஒதுக்கி இருக்காங்க. அது அந்த பணம் தமிழ்நாட்டுக்கு வராதா? ஒட்டு மொத்தமா வந்து இவங்க ஒரு Narrative செட் பண்றாங்க. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழகத்துக்கு எதிரானவர்னு செட் பண்றாங்க. அவர் ஏற்கனவே எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு. நீங்க பாருங்க, இதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு Narrative செட் பண்ணும்போது பாஜக நோட்டாவுக்கு கீழே தமிழ்நாட்டுல. அது நரேந்திர modi அவர்கள் உடைச்சதுக்கு அப்புறம், அண்ணா மாநில தலைவர் annamalai அவர்களும் உடைச்சதுக்கு அப்புறம், அந்த Narrative உடைச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல bjp உடைய ஓட்டு சதவீதம் பத்தொன்பது பர்சன்டேஜ், புரியுங்களா? இது இதே வேகத்துல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல bjp ஆட்சி அமைஞ்சிருங்கிறது kanimozhiக்கு பயம். அதனால திருப்பி Narrative செட் பண்றாங்க. பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான கட்சின்னு செட் பண்றாங்க. மக்கள் நம்ப தயாரா இல்லை மேடம், புரியுதுங்களா? நம் மக்கள் வந்து மிக தெளிவாகிறாங்க. அதாவது modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுவார்னு மக்கள் நம்புறாங்க, புரியுங்களா? விவசாயிக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்க? தமிழ்நாட்டு விவசாயிகள் பயனடைகிறதே கிடையாதா? ஜல்ஜீவன் திட்டம் தமிழ்நாடு மக்கள் பயனடைகிறதே கிடையாதா? முத்ரா கடன்ல அதிகமா கடன் வாங்குறது தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அப்ப தமிழ் அவங்களாம் தமிழ்நாடு தமிழர்கள் கிடையாதா மேடம்? ஓங்கோல்ல இருந்து வந்தவங்களுக்கு தமிழர்களை பத்தி என்ன மேடம் தெரியும்?
இப்ப modi அவர்களை எதிர்கட்சியினரோ ராகுல் காந்தி அவர்களோ ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டீங்கன்னா பிரதமரை எப்படி நீங்க கொச்சப்படுத்தலாம், பிரதமர் எப்படி இப்படி கம்பேர் பண்ணி பேசலாம்ன்றது பேசுறாங்க. அதே மாதிரிதான் தமிழகத்துக்கு வந்து முதலமைச்சர் அப்படின்றவர் annamalai அவர்கள் நேத்து ஒரு மேடையில பேசும்போது சொல்றாரு, இந்த நிதி ஆயோக்கு வந்து முதல்வர் போகாதது வந்து ஒரு குழந்தை கூட ஸ்கூல் போற அந்த குழந்தை கூட ஒரு முதலமைச்சரை வந்து கம்பேர் பண்ணிருக்காங்க. சோ அவங்கள அவரை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை கூட ஸ்கூலுக்கு போக அடம் பிடிக்கிற மாதிரி இதை வந்து கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு இவர்.
மேடம், பாரத பிரதமரோட ஸ்டாலின் அவர்களை ஒப்பிடவே முடியாது மேடம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, தன்னுடைய அம்மா இறந்துட்டாங்க, புரியுதுங்களா? எட்டு மணிக்கு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள ஈமை சடங்கு முடிச்சுட்டு பத்து மணிக்கு மக்கள் பணிக்காக வந்துட்டார், புரியுதுங்களா? ஆனா இவரு எங்க அப்பாவுக்கு நினைவு தினம் வருது, அதனால என்னால கலந்துக்க முடியாது நிதி ஆய்க்குள்ளன்னு சொன்னவர் இவர், புரியுதுங்களா? நீங்க பாருங்க, நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய தலைவனா இருக்கிறவரு அடுத்த நிமிஷம் வந்து நின்ட்டார்.
நம்ம இங்க என்ன சொல்றவர், உலக தமிழர்களுடைய தலைவர்னு இவரை போற்றிட்டு இருக்கிறாங்க அந்த ஊபிஎஸ். ஆனா தமிழ் அந்த தமிழக மக்களை பத்தி எந்த ஒரு கவலையும் படாம இவங்க அப்பாவுக்காக நினைவஞ்சலி செலுத்தணும்னு போறாரு இவர். சரி, ரெண்டாவது என்ன பண்றாரு யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது ரெண்டாவது போயிருக்கணுமா வேண்டாமா இவரு?
வெளிநாட்டு பயணத்துல இருந்து
அப்புறம் வெளிநாட்டு பயணம் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு போட்டோ ஷூட் நடத்த போறாரு.
அதுவும் மக்களுக்காக தானே சார் போனார்.
என்ன வாங்கி வாங்கிட்டு வந்துட்டாரா மேடம்? லூலு மால் வந்துருச்சா மேடம்?
சார் சார் வரும், ஸ்டெப் ஸ்டெப்பா தானே வரும்.
எப்போ வரும் மேடம்?
மதுரையில எய்ம்ஸ் எப்படி லேட் ஆகுதோ அதே மாதிரி லுலு மாலே.
இன்னைக்கு மேடம் இன்னைக்கு பாருங்க, நீங்க போய் வாங்கி ஜப்பான் போயிட்டு வந்தாரு, சரிங்களா, சிங்கப்பூர் மலேசியா போயிட்டு வந்தாரு, துபாய் போயிட்டு வந்தாரு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு ரூபாய் வந்திருக்குன்னு சொல்லுங்க மேடம். இங்க உத்தரப்பிரதேசல இருந்து இங்க வந்து ஒரு நாள் தங்கி பத்தாயிரம் கோடி ரூபாயை அழகாக வசூல் பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்கிருந்து துபாய் போய் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்தன் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் வந்து சேர கிடையாது. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கலாம்ல, போயிருந்தா மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு மேடம் பத்தாயிரம் கோடி ரூபாய் இவங்களுக்கு.
அதான் சார் சொல்றாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் பேசுறதுக்கு அஞ்சு நிமிஷம் கொடுக்குறாங்க, கூட்டணியில இருக்கேன்னு சந்திரபாபு நாயுடுக்கு இருபது நிமிஷம் கொடுக்குறாங்க. அப்ப இதே மாதிரி ஒரு இன்ஜஸ்டிஸ் தானே தமிழக முதல்வருக்கும் நடந்திருக்கும் அப்படின்ற
போயிருந்தா தானே மேடம் தெரியும். போகாம அதுதான் மேடம் எங்க தலைவர் தெளிவா சொல்லிக்கிறாரு.
போய் அசி போய் அசிங்கப்படுறாங்க.
அங்க போனா என்ன கொஸ்டின் கேட்பாங்க, நமக்கு என்ன பதில் பதில் தெரிஞ்சா தானே மேடம் போக முடியாங்க. அதைத்தான் எங்க தலைவர் தெளிவா பேசியிருக்காரு, புரியுங்களா? பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு மீட்டிங்காவது அவாய்ட் பண்ணியிருக்காரா? மக்களுக்காக போய் நின்றுருக்காரு. காங்கிரஸ்ல மத்தியில் இருக்கும்போது அவர் சிஎம் இருந்து இருக்கும்போது, குஜராத்துடைய சிஎம் இருக்கும்போது போகாம இருந்திருக்காரா மேடம்? மக்களுக்காக போய் நின்றுருக்காரு, புரியுதுங்களா? ஆனா இவரு இவர் அங்க போனா என்ன கேட்கறதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதை விட அங்க இருக்கிற அமைச்சர்கள் ஏதா கேள்வி கேட்டா இவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாது. அதனாலதான் எங்க தலைவர் தெளிவா சொல்லியிருக்கிறார், குழந்தை எப்படி பரீட்சைக்கு போக பயப்படுமோ அது மாதிரி இவர் பயப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து மூணு வருஷம்
இல்ல சார், எங்க போய் எது பேசணும்னு தெரியாதுன்னு ஒரு தமிழக முதல்வரை பாஜக எல்லாமே இப்படி சொல்லும்போது ஐஎன்டிஏன்னு ஒரு கூட்டணியில ஒரு பிரதானமான ஒரு கட்சியா திமுக இருந்தது, நாற்பதுக்கு நாற்பதா வாங்கி கொடுத்தாங்க. சோ அவர் வந்து ஸ்ட்ராங்கா அந்த கூட்டணியில இருந்து மக்கள் கிட்ட போய் சென்று அடைஞ்சதுனால தானே இந்த ஒரு வெற்றி.
என்ன பிரயோஜனம் மேடம்? நாற்பதுக்கு நாற்பது வாங்கி நீங்க என்ன பிரயோஜனம்? போன தடவை முப்பத்தி ஒன்பது வாங்குனீங்க, இந்த தடவை நாற்பது, என்ன பிரயோஜனம் சொல்லுங்க?
இல்ல சொல்றாங்களே, பாராளும்
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன மேடம் கிடைச்சது இதனால? ஒரு
பாராளுமன்றத்துல ஆளும் கட்சியை கதற விடுறாங்க திமுக அப்படின்றாங்க.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க. யாரு கதற விடுறாங்க அப்படிங்கிறது நம்ம டிவியில பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய ஓனரா வந்தா ஸ்டாலின் இருக்கலாம். ஆனா எல்லா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய மீடியாவோட ஓனரா அவர் இருக்க முடியாது, சரிங்களா? நார்த் இந்தியா டிவி போட்டா யாரு கதற விடுறாங்க, யாரு ஓடுறாங்க. நேற்று nirmalasitharaman அம்மா சொல்றாங்க, kanimozhi அம்மா ஓடாதீங்க, இருந்து கேட்டுட்டு போங்கன்னு சொன்னாங்க, புரியுதுங்களா? ஆனா வெளியில வந்தோடனே நாங்க பாத்தீங்களா எப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு வேணா இவங்க வீலா விட்டுக்கலாம், சரிங்களா? இவங்களுக்கு வந்து கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது மேடம். பதவி வேணும்.
அதை அதை வந்து தெளிவா இந்த அளவு நாப் ஓட்டுக்கு காசை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஆனா அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஏதாவது நீங்க போய் இந்த பட்ஜெட்ல எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தொழில் பூங்கா வேணும்னு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா? இல்ல வந்து ஒரு எனக்கு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா கொடுங்க, இந்த மாதிரி ஒரு இன்னொரு எய்ம்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல கட்டணும்னு வாங்கிட்டு வந்திருக்கிறீங்களா? இந்த மாதிரி எந்த ஒரு எந்த ஒரு கோரிக்கையும் இவங்க வைக்க கிடையாது. மக்களுக்காக எதுவுமே பேசுனது கிடையாது. அதனால நாற்பது பேர் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது
இன்னைக்கு கூட ஜோதிமணி அவர்கள் வந்து இலங்கை கடற்படையினரோட அந்த ரோந்து வண்டியில ஒரு படகிடிச்சு மீனவர் வந்து இறந்திருக்காரு, தமிழக மீனவர். அதை பத்திலாம் ஜோதிமணி அவர்கள் அங்க பேசியிருக்காங்க இல்லையா?
மேடம்.
இல்லையா?
இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் எத்தனை மீனவர்கள் மேடம் இறந்திருக்கிறாங்க? இதுக்கு முன்னாடி ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கு பாருங்க, காங்கிரஸ் இருக்கும்போது எத்தனை மீனவர்கள் மேடம் இறந்தாங்க சொல்லுங்க? இன்னைக்கு எத்தனை மீனவர்கள் இறந்திருக்காங்க? ஒரு மீனவர் சொல்லுங்க இறந்து போயிட்டாங்கன்னு. இன்னைக்கு ஒவ்வொரு யார் அரெஸ்ட் பண்ணாலும் அடுத்த ஒரு பத்து நாளைக்குள்ள நம்ம திருப்பி கூட்டிட்டு வரோம், புரியுதுங்களா
சரி, அந்த அரெஸ்ட் பண்ணவே அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு modi அவர்கள் வச்சிருக்கலாம்.
மேடம்? அது எல்லை மேடம், எல்லை தாண்டி போனா நம்ம கிட்ட எல்லை தாண்டி உள்ள வந்தாங்கன்னா நம்மளும் அரெஸ்ட் பண்ணத்தான் மேடம் செய்வோம்.
பத்து வருட காலம் ஆயிடுச்சு இல்லையா?
அவங்கள எல்லை தாண்டி போனா அரெஸ்ட் பண்ணத்தான் செய்வாங்க. இது வந்து ஒரு சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய கொள்கை, புரியுதுங்களா? எந்த நாட்டுடைய எல்லை அந்த கோட்டை தாண்டி போனாலும் அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க, புரியுதுங்களா? அபிநந்தனை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க சொல்லுங்க?
ம்.
நம்ம நம்ம வீரர் அவர் அங்க அந்த பக்கம் போயிட்டாரு, அதனால அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா ஒரு சின்ன காயமா இருந்தது, அதான் மேடம் modi.
ம்.
இங்க இலங்கை வந்து அரெஸ்ட் பண்ணாலும் அவங்கள பத்து நாளைக்குள்ள உரிய மரியாதையோட அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அப்படி இருந்ததா? காங்கிரஸ் பீரியட்ல சுட்டு கொன்னாங்க மேடம். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரே ஒரு துப்பாக்கி சத்தம் கேக்குதா மேடம்? அதுதான் மேடம் modi. இவங்க வேணா வெளியில வெறும் Narrative செட் பண்ணுவாங்க, modi அவர்கள் வந்து தமிழர்களுடைய எதிரின்னு செட் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் இன்னைக்கு தமிழக மக்கள் நம்ப தயாராக தெல்ல தெளிவா இருக்குது. நீங்க சமூக ஊடக சமூக ஊடகமாகட்டும், எங்க மாநில தலைவர் annamalai அவருடைய பேட்டியா இருக்கட்டும், அறிக்கையா இருக்கட்டும், அதுல மிக தெளிவா இருக்குது. modi அவர்கள் எந்த ஒரு விதத்திலும் பாஜக ஆகட்டும் modi ஆகட்டும் எந்த ஒரு விதத்திலும் தமிழர்களுடைய எதிரியே கிடையாதுன்னு மிக தெளிவா சொல்லிக்கிறோம். தமிழர்களுக்கு மேல் சொல்ல போனா, உண்மையை சொல்ல போனா தமிழர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல தான் modi அவர்கள் இருக்கிறார். இந்த வரைக்கும் எந்த தலைவரும் செய்ய முடியாத அளவுக்கு நன்மை பண்ணியிருக்கார். பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்திருக்காரு, புரியுதுங்களா? திமுக ஆட்சி காலத்துல அஞ்சே அஞ்சு மெடிக்கல் காலேஜ் ஐம்பது வருஷம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்த ஒரு தலைவர் சொல்லுங்க பார்ப்போம் தமிழர்களுக்காக. இன்னைக்கு அதை சாத்தியம் பண்ணி காமிச்சிருக்காரு modi அவர்கள்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.